அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ராகு கேது தோஷத்தை குறைக்கும் பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அதாவது ராகு கேது தோஷம், நாக தோஷத்தை வெகுவாக குறைக்கிற சில பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். பரிகாரம் அப்படின்னா மற்றவங்க சொல்கிற மாதிரி ஒரு கோயில் குளத்துக்கு போகிறது, பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது, அல்லது சாமி சார்ந்த பக்தி சார்ந்த ஏதாவது நடவடிக்கை செய்கிறது, அல்லது நேர்த்திக்கடன்கள் செய்கிறது, அல்லது தானங்கள் செய்கிறது, இந்த மாதிரி மற்ற ஆக்டிவிட்டியை பற்றி நம்ம பேச போகிறது இல்லை. நம்ம பேச போகிறது முழுக்க முழுக்க மனோ ரீதியான பரிகாரங்கள், மனசு ரீதியான பரிகாரங்கள். ஏன் மனசு ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னா, மற்ற செயல்கள் பரிகாரங்கள் எல்லாமே நம்ம வெளி உலகத்தில் செய்கிற விஷயங்கள், ஆனால் மனசில் அப்படியே தான் இருக்கும். இப்போது ராகு தோஷத்துக்கு ஏதோ ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, அது அந்த நேரத்தில் ஒரு வைப்ரேஷனை உண்டாக்கும். அந்த நேரத்தில் நமக்கு ஏதோ நல்லது நடந்த மாதிரி இருக்கும். அது சிலருக்கு வேலை செய்யலாம், வேலை செய்யாமையும் போகலாம், அது வேற விஷயம். பட் அந்த பரிகாரம் செஞ்சதுக்கான ஒரு பலன், அந்த அதிர்வு எல்லாமே குறிப்பிட்ட காலத்துக்கு வெளி உலகத்துக்கு மட்டுமே இருக்கும். நம்ம அன்றாட லைஃப்ல மற்ற மற்ற வேலைகளுக்கு, மற்ற மற்ற செயல்களுக்கு, எண்ணங்களுக்கு, சிந்தனைகளுக்கு போகும்போது அந்த பரிகாரத்தோட வீரியம், அதிர்வு குறைஞ்சு அது செயல்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிடும். ஒரு சில நாட்கள்லயே அதோட தாக்கம் இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புண்டு. ஆனால் மனதளவில் நம்ம நீண்ட நாட்களுக்கு மனதை மாத்துறது மூலயமா, புரிஞ்சுக்கிறது மூலயமா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர்றது மூலயமா நிரந்தரமாக இந்த ராகு கேது சார்ந்த தோஷங்களை ஏற்படாமல் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி இருந்தது அப்படின்னாலும் அதோட வீரியத்தை குறைக்கவும் செய்யலாம். ஸோ அதனால தான் மனோரீதியான பரிகாரங்களை நம்ம பார்க்குறோம். ஓகே, இப்போ அது என்ன சார் மனோரீதியான பரிகாரங்கள்? மற்ற கிரகங்களால் ஏற்படுற கர்மாக்கள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம், பேசியிருப்போம், உணர்ந்திருப்போம், டைரக்டாக நம்ம இன்வால்வ் ஆகியிருப்போம், நம்ம முன்னாடி இருந்திருப்போம். ஐம்புலன்களால் எல்லாமே நம்மளால் அனுபவிக்கப்பட்டிருக்கும். இப்போ புதன் சார்ந்த ஒரு கர்மா வருதுன்னா கம்யூனிகேஷனில் பிரச்சனை, பேச்சு மூலயமா பிரச்சனை, தகவல் மூலயமா பிரச்சனை, காதல் மூலயமா பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும், உணர முடியும். ஆனால் நம்ம இன்வால்மெண்ட் இல்லாமல், நம்ம முன்னாடி இல்லாமல், நம்ம உணர்வே இல்லாமல், நம்ம பர்மிஷன் இல்லாமல் அந்த இடத்துல நம்ம இருந்திருக்கவே மாட்டோம். ஆனால் நம்மளை பற்றின ஒரு கருத்து, ஒரு நெகட்டிவ், ஒரு கர்மா, ஒரு செயல், ஒரு கெட்ட பேர், ஒரு சம்பவங்கள் நடந்து அது மூலயமா அந்த கர்மா நமக்கு வந்து சேர்ந்துரும். இதைத்தான் நிழல் கர்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதைத்தான் நிழல் கிரகங்களாக குறிப்பிடப்பட்டு ராகு கேது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள்னால ஏற்படுற கர்மாவை எப்படி குறைக்கலாம், ஏற்படாமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, முதல்ல நினைவுகளில் உணர்ச்சிகளை சுமக்கக்கூடாது. நம்ம கற்பனையிலேயே கற்பனை பண்ணி ஒரு விஷயம் நடந்த மாதிரி கற்பனை பண்ணி அது அது மூலயமா நம்ம உணர்ச்சி வசப்படுறது. இவர் நம்ம திட்டிட்டாங்க, இவங்க கூட சண்டை, அப்போ இவங்களுக்கு இப்படி ரீப்ளே பண்ணலாம், நம்மளை பற்றி இப்படி ஒரு கருத்து சொன்னாங்கல்ல, அதுக்கு இப்படி ஒரு ரீப்ளே பண்ணி அவங்கள மடக்கிடலாம் அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே நிகழ்வுகளை நடக்க வச்சு நிகழ்த்த வச்சு அது மூலயமா கிடைக்கிற உணர்வுகளை உணர்ந்து, அது கோபமோ அன்போ பொறாமையோ அல்லது என்ன உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு உணர்ச்சியை அந்த கற்பனையிலேயே உருவாக்கி வாழ்ந்து பார்க்கறது அப்படிங்கிறத நிறைய பேர் செய்கிறாங்க. இப்படி செய்யறது மூலயமா என்னாகும் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது, அந்த செயல் நடந்திருக்கவே நடந்திருக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அது நடந்த மாதிரி கற்பனை பண்ணி உணர்வுகளை உணர்ச்சிகளை அது மேலே செலுத்தும் போது அது கர்மாவாக மாறும். அது உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் மாறும். அதே போல் நம்மளை பற்றி மற்றவங்க கற்பனை பண்ணுறது, மற்றவங்க மனசில் நினச்சி அவங்க உருவாக்குற உணர்ச்சிகளுக்கும் அந்த கர்மாவும் நமக்கு சேரும். ஸோ இதெல்லாம் நம்ம பர்மிஷன் இல்லாமல் நம்ம மனசு செய்கிற கர்மாக்கள். அதே போல தான் பாஸ்டில் நடந்த இன்சிடெண்ட்டை மறுபடியும் மறுபடியும் அசை போட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒரு ஒரு பிரேக்கப்பாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் ஃபெயிலியராக இருக்கட்டும், அல்லது வீட்டில் நடந்த சண்டையாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு நடக்கிற ஒரு மோசமான நிகழ்வாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்த நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அதை பற்றின நினைவுகள், கற்பனைகள், பயம், அந்த விஷயம் நடந்தப்ப இருந்த உணர்ச்சியை மறுபடியும் மறுபடியும் நினச்சி பார்க்கறது. இது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே டைரெக்டாக நீங்கள் இன்வால்வ் ஆகிட்டீங்க. ஆனால் இதை நினச்சி பார்க்க பார்க்க இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மற்றவங்களுக்கும் அந்த கர்மாவை வலு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்போது அந்த நபர்களை, அந்த சுச்சுவேஷனை மறுபடியும் லைஃப்பில், அல்லது அதே மாதிரி சுச்சுவேஷனை மறுபடியும் லைஃப்பில் பார்க்க நேரிட்டா, ஃபேஸ் பண்ண நேரிட்டா அந்த கர்மா ஸ்ட்ராங்காக வெளிப்பட ஆரம்பிக்கும். இது எல்லாமே நிழலாக ஏற்படுறது தான். ஸோ அதனால் பாஸ்டில் இருக்க நெகட்டிவ் பற்றி, ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி, ஒரு சண்டையை பற்றி எப்போவுமே மறுபடியும் மறுபடியும் அசை போடக்கூடாது. அடுத்து புரணி பேசக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் புரணி பேசவே கூடாது. அது ஆஃபீஸாக இருக்கட்டும், அல்லது வீடாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அல்லது இண்டிவிஜுவல் கான்டாக்டாக இருக்கட்டும். ஏன்னா சில பேர் ஃபோனில் மணிக்கணக்காக இவங்க எப்படி, அவங்க எப்படி, என்ன நடந்தது, அண்ணன் நடந்தது அப்படின்னு மணிக்கணக்காக புரணி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ நடந்ததை பேசுறதுல எந்த தப்பும் இல்லை. அதை ஒரு உங்கள் மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக புரணியாக மாற்றக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, மற்றவங்களோட நிலை செயல்களை பார்த்து நம்ம பேசி அது மூலயமா ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்படுத்திக்கிறது தான் புரணி பேசுறது. அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த யாரை பற்றி பேசுகிறோமோ அவங்க அந்த நேரத்தில் என்ன கஷ்டப்பட்டாங்களோ, என்ன நெகட்டிவாக ஃபீல் பண்ணாங்களோ, அதை எல்லாத்தையும் நம்ம மறைமுகமாக வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே. அந்த புரணி பேசும்போது ஏற்பட்ட சின்ன மன திருப்தி இருக்கு இல்லைங்களா, அந்த திருப்தி நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்குற விஷயங்கள்ல செய்கிற செயல்கள்லையும் ஈடுபட சொல்லும். ஒரு திருப்தி நமக்கு எப்போ கிடைச்சாலும் அதை மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லும். அதுதான் சைக்காலஜி. ஸோ மற்றவங்களோட குறைகளை பேசி அதில் திருப்தியாகிற அந்த குணம் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற நபர் பார்க்குற சுச்சுவேஷன்லையும் குறைகளை கண்டுபிடிக்க சொல்லும், அதுலேயும் புரணி பேச சொல்லும், அதுலேயும் அந்த திருப்தி வேலை செய்ய சொல்லும். இது எல்லாமே மற்றவங்களோட கர்மாவையும் நம்ம கொண்டு வந்து சேர்க்கும். நம்மளை மற்ற பேருங்க இவர் இவங்க இப்படி தான் பொண்ணு பேசுவாங்க, அதை பற்றி பேசுவாங்க, இதை பற்றி பேசுவாங்க, ஒரு மாதிரி நெகட்டிவாக பேசுவாங்க அப்படிங்கிற கருத்து உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் பரவும். அடுத்து நம்ம எதை வெளிப்படுத்தினாலும் சரி, எந்த தகவலை சொன்னாலும் சரி, என்ன வார்த்தையை சொன்னாலும் சரி, யாரை பற்றி எது சொன்னாலும் சரி, சரியான வார்த்தைகளை, சரியான தகவல்களை சரியான முறையில் எப்போவுமே சொல்லணும். கொஞ்சம் கூட மாற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா மூணாவது நபரை தாண்டி ஒரு தகவல் போகும்போது வேற மாதிரியாக, வேற உணர்ச்சிகளோட, வேற வார்த்தைகளோட போய் கன்வே ஆகும். அப்படி போகும்போது ஆக்சுவலி என்ன நடந்ததோ அதை டோட்டலாக வேற மாதிரியான மெசேஜாக கூட கன்வே ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ எப்போவுமே சரியான தகவல்கள், சரியான வார்த்தைகளை சொன்னீங்க அப்படின்னா அது மூலிமா உங்களுக்கு கர்மா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்து மனசு ரீதியாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம உள்ளேருந்து வெளியே அனுப்புகிற எல்லாத்தையும், அது பேச்சாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், உணர்வாக இருக்கட்டும், அதிர்வாக இருக்கட்டும், எண்ணங்களாக இருக்கட்டும், சிந்தனைகளாக இருக்கட்டும், அல்லது செயல்களாக இருக்கட்டும், சம்பவங்களாக இருக்கட்டும், எதை நம்ம வெளிப்படுத்தினாலும் சரி, அதில் ஒரு பக்குவமான, ஜென்யூனான, நேர்மையான நோக்கம் இருக்கா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒருவேளை தப்பான விஷயம் பண்ணியிருந்தாலும் சரி, தவறாக மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் சரி, உங்கள் நோக்கம் ஜென்யூனாக இருந்தது, உங்கள் வைப்ரேஷன் ஜென்யூனாக இருந்தது, உங்கள் பக்குவம் ஜென்யூனாக இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் தப்பாக பண்ணும்போதும் மற்றவங்க அதை சரியாக புரிஞ்சுப்பாங்க. அவர் நல்லவர் தான், ஆனால் தெரியாமல் இதை பண்ணிட்டாரு அப்படின்னு எடுத்துப்பாங்க. நீங்கள் இல்லாதப்ப உங்களை பற்றி சரியாக புரிஞ்சுக்க வாய்ப்புண்டு. ஒருவேளை உங்கள் நோக்கம், உங்கள் வைப்ரேஷன், உங்களோட எண்ணங்கள் இதெல்லாம் ஒரு நெகட்டிவாகவே சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒன்று தப்பாக பண்ண போகும்போது அதை இன்னும் பூதாகரமாக நீங்கள் இல்லாத டயத்தில் பேசுவாங்க. உங்களை பற்றின நெகட்டிவான மதிப்பீடுகள் வைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாமே உங்கள் பர்மிஷன் இல்லாமையே உங்களை பற்றி நடக்கிற கர்மாக்கள். அடுத்து ராகு அப்படின்னா பேராசை. எந்த விதத்துலையும் எந்த இடத்துலையும் எது மூலயமாவும் மற்றவங்களுக்கு, மற்ற நபர்களுக்கு அல்லது உங்களுக்குள்ளேயே கூட பேராசையை தூண்டக்கூடாது. பணமோ, உறவுகளோ, காதலோ, காமமோ, அல்லது உதவிகளோ, அல்லது ஒரு சம்பவமோ, அல்லது ஒரு வாக்குறுதியோ, எது ஒன்று மூலயமாவோ நீங்கள் பேராசையை தூண்டக்கூடாது. மற்றவங்களுக்கு அந்த கியூரியாசிட்டி, ஓவர் ஹைப்பை உருவாக்கக்கூடாது. அந்த விஷயம் எந்த அளவுக்கு ஒர்த்தோ அந்த அளவு மட்டும் கன்வே பண்ணணும். அப்படி பண்ணீங்கனாலே இந்த ராகு சார்ந்த கர்மாக்கள் எதுவுமே வராது. அடுத்து ஹோ ஒப்பனோ போனோ அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. நீங்கள் போய் யூடியூப்ல H O O P O N O P O N O அப்படின்னு ஹோ ஒப்பனோ போனோ ப்ராக்டிஸ் அப்படின்னு போடுங்க. அதுவே உங்களுக்கு நிறைய வீடியோக்களை காட்டும். இது என்ன அப்படின்னா உங்கள் மனநிலையை, உங்கள் வாழ்க்கையை, ஒரு இருக்கிற சூழ்நிலையை பெஸ்ட்டாக பாசிட்டிவாக உணர்றதுக்கு சொல்லப்படுற ஒரு விஷயங்கள். அது என்ன அப்படின்னா, I am sorry, thanks, I love you. இந்த மாதிரி நான் ஏதாவது பண்ணியிருந்தா மன்னிச்சிரு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நம்ம ஒரு பாசிட்டிவான வைப்பில் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான வேர்டை, உணர்வுகளை ஏற்படுத்துறது தான் இந்த ப்ராக்டிஸ். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணுற தவறுகளை மன்னிக்க வைக்கும்.
அதில் இருக்க நெகட்டிவாக குறைக்க வைக்கும். ஸோ அடிக்கடி இந்த ஹோ ஒப்பனோ போனோ அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸை முடிஞ்சளவு பண்ணுறது உங்களை பக்குவப்பட வைக்கும், உங்களை பாசிட்டிவாக வைக்கும், நெகட்டிவாக குறைக்கும். ஸோ இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணுறது ராகு கேது தோஷத்தை மனதளவில் பெருசாக குறைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ராகு கேது தோஷம் இருக்கிறவங்களுக்கு ஒரு அசட்டு துணிச்சல், இரக்கமில்லாத தனம் மற்றவங்கள விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லவங்க தான். ஆனால் சில சுச்சுவேஷனில் மற்றவங்க காட்டுற வேகத்தை, கோபத்தை, இரக்கமில்லாத தனத்தை விட இந்த ராகு கேது தோஷம் அதிகமாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளிப்பட வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால் ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இரக்க குணம், கொஞ்சம் கனிவான பழக்கங்கள், கொஞ்சம் நேர்மையான இலகுவான பழக்கங்களை அவங்களுக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க இரக்கமில்லாதவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் சொல்கிறது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனுக்கு மற்றவங்க வெளிப்படுத்துறதை விட இவங்க கொஞ்சம் அதிகமான இரக்கமில்லாதத்தனத்தை வெளிப்படுத்திடுவாங்க, அதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகே, அதே போல் ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவு நேர்மையாக செயல்படணும் அவங்க வேலையில். ஏன்னா இப்போ ஒரு அரசாங்கத்தில் ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து ஒரு போஸ்டிங் வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு மின்சாரத்துறையில் ஒரு போ போஸ்டிங் வாங்கிட்டாங்க. அதில் வேலை பண்ணும்போது அதில் திறமை குறைவான அந்த நபர் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி கரண்ட் ஷாக் அடிச்சோ அல்லது ஏதோ ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டோ ஏற்பட்டு பாதிப்பு ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அல்லது பெரிய லாஸ் ஆயிடுச்சு, தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள்ல வர்ற கர்மாக்கள் எல்லாமே நிழல் கர்மாவில் தான் சேரும். நம்ம டைரக்டாக இன்வால்வ் ஆகலை, ஆனால் பணம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு போஸ்டிங்கை போட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது இன்டைரக்டாக நிழல் கர்மால வரும். இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னது. இது மாதிரி எல்லா இடத்துலையும் நேர்மையாக நடக்க முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. முடிஞ்சளவு நம்ம எந்த அளவு நேர்மையாக, அன்பாக, கனிவாக நம்மளோட மனசை, நம்மளோட நோக்கத்தை எந்த அளவு தெளிவாக வைக்கிறோமோ அந்த அளவு ராகு கேது தோஷம் செயல்படாது. அப்படி இருக்குது அப்படின்னாலும் குறைய ஆரம்பிச்சிரும். இது மாதிரி நிறைய இருக்குது. அது அவங்கவுங்க லைஃப் சுச்சுவேஷனை பொறுத்து மாறும், அவங்களோட ஐடியாலஜியை பொறுத்து மாறும். பொதுவாக சொல்லப்பட்ட பலன்கள் இது. ஓகே, உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவமும் எப்படி செயல்படும் அப்படிங்கிற முழு ஜாதகத்தையும் ஆராய்ந்து ஒரு ஆடியோவாக ரெக்கார்டடாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுவுமே நம்ம வழங்கிட்டு இருக்கோம். அது தேவைன்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த முழு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிற பண ஈர்ப்பு சம்மந்தப்பட்ட பயிற்சி வழங்கப்படுற ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படுவாங்க. அதில் பண ஈர்ப்பு சம்மந்தப்பட்ட பயிற்சிகள், வழிகாட்டுதல்கள், புரிதல்கள் இதெல்லாமே வழங்கப்படும். ஸோ விருப்பம் இருக்கவங்க அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு டாப்பிக்கில் பார்க்கலாம்.